ஆனால் சீமான் அவர்கள் இப்படி செய்வாருன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கலங்க. ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா நல்லா கொள்கை உறுதியோடு பயணிக்கக்கூடிய ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி எனக்குமே இருக்கும். ஆனால் திடீர்னு எதுக்கு இந்த மாதிரிலாம் நிகழ்ச்சி முன்னெடுக்கிறாங்கன்னு தெரியல. ரொம்ப வேதனையாக இருக்குது. இந்த வீடியோ ரொம்ப நான் வேதனைப்பட்டு நான் பேசுகிறேன். வாருங்கள், என்னுடைய வேதனையை நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். ஆனால் சீமான் அவர்கள் செய்வது நியாயமா? நீங்களே சொல்லுங்கள், நியாயமா? மனசாட்சின்னு ஒன்று இல்லையா உங்களுக்கு? ஆ, வாருங்கள் உறவுகளே, பார்க்கலாம். உலகத்தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு. பேசவே எனக்கு வர மாட்டேங்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை வந்து நம்ம கொள்கையிலேருந்து வேற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நடத்துனீங்கன்னா வருத்தம் இருக்காதா? ஏன்னா சொல்லுவோம், நீங்களே சொல்லுவேன், வருத்தமாக இருக்காதானே? சீமான் நான் கேட்குறேன், வருத்தமாக இருக்குமா இருக்காதா? எங்களுக்கு வருத்தமாக இருக்குது. அது வருத்தத்தோடு இந்த வீடியோ பேசுறதுனால தான், இந்த காணொலி பேசுறதுனால தான் கொஞ்சம் சோகமாக இருக்க மாதிரி இருக்குங்க. சரி, தன்னா தந்தாலும் இன்ட்ரோ போட்டுருங்க, சப்ஸ்கிரைப்லாம் பண்ணாத இருக்கும் பண்ணி விட்ருங்க, லைக்கை போடுங்க, ஹைப்பை கொடுங்க, பார்த்துக்கலாம்.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு, அதாவது அடுத்த மாதம் ஜனவரி வரப்போகுது, டிசம்பர் முடிய போகுது. ஜனவரி மூன்றாம் தேதி ஒரத்தநாடுல ஒரு நிகழ்ச்சி, ஒரு ஒரு பொதுக்கூட்டம் வந்து அண்ணன் சீமான் அவர்கள் அறிவிச்சிருக்காங்க. ஊரணிபுரம் அப்படிங்கிற இடத்துல வந்து ஒரத்தநாடு, தஞ்சாவூர் மாவட்டம், அங்கே வந்து ஒரு ஒரு பொதுக்கூட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. அது என்னன்னு பார்த்தா அந்த தலைப்பை கேட்கும் போதே நமக்கு கஷ்டமாக இருக்குது. என்ன தலைப்பு தெரியுமா? பெரியாரை போற்றுவோம் அப்படிங்கிற தலைப்பில் ஒரு பொதுக்கூட்டம். எதுக்கு இது போடணும்? இப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்க. அண்ணன் சீமான் அவர்கள் ஆடு மாடுகள் மாநாடு போட்டாங்க. அப்போ ஆடுகளுக்காக மாநாடு, ஆடுகள் மாநாடு மாடுகளுக்காக அதை பற்றி பேசினாங்க. இப்போ அது போல் மீனவர் சார்ந்த ஒரு கூட்டம் போட்டாங்கன்னா மீனவருடைய பிரச்சனையை பற்றி அண்ணன் சீமான் அவர்கள் பேசினாங்க. இப்போ கல், அதை வந்து கல் இருக்கக்கூடிய தடையை வந்து உடைப்பதற்காக சொல்லி அண்ணன் சீமான் அவர்கள் பேசும்போது அதை பற்றி பேசினாங்க. இப்போ இப்போ தொடர்ச்சியான மாநாடுகள், மலையில் மாநாடுனா மலையில் பற்றிய பேசுவாங்க, தண்ணீர் மாநாடு தண்ணீர் பற்றி, கடல் மாநாடு கடல் பற்றி, இது போல் தொடர்ச்சியாக அந்த சிக்கல் குறித்து அதற்கு ஏற்ப அதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனை பற்றி தான் அண்ணன் சீமான் அவர்கள் பேசுவாங்க. அப்போ பெரியாரை போற்றுவோம் என்று அண்ணன் சீமான் அவர்கள் இந்த செய்தி அறிவிச்சிருக்காங்களே, அப்போ பெரியாரை போற்றி நீங்கள் பேச போறீங்களா? என்ன பேச போறீங்க பெரியாரை போற்றி அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் வரும்ல. ஆனால் சீமான் அவர்கள் அந்த நேரத்தில் என்ன பேச போறாருங்கிறத நினைக்கும் போதே சிரிக்கணும் அழுகலாம் உங்களுக்கு தெரியலையா? ரெண்டும் கலந்து, ஐயோ சிரிக்கக்கூடாது, ரெண்டு கலந்து ஒன்று வருது. அதாவது பெரியாரை போற்றோம்னு தலைப்பு வச்சாருங்கல்ல, அதுலயே நீங்க புரிஞ்சுக்கணும். அது ரெண்டு அர்த்தம் இருக்கு. அதை ஒன்று இப்படி மா இப்படி பூ அள்ளி இப்படி தூக்கி போட்டு விஜய் வாழ்த்துறாருல, போட்டுறாருல, இப்படி போட்டுறது. பெரியாரை போற்றுவோம் அப்படின்னா என்ன?
வாயை திறந்தால் இது பெரியார் மண். எது பெரியார் மண்? இது பெரியார் மண் அல்ல, எங்களுக்கு பெரியாரே ஒரு மண்ணு தான். உங்கள் பெரியாரை அடக்கம் செய்திருக்கிற மண்ணு கூட எங்கள் தமிழ் தாயின் மண்ணு தான்.
பெரியார் இல்லைன்னா இங்க ஒண்ணு இல்ல உங்களுக்கு, பெரியாரால ஒண்ணு இல்ல எங்களுக்கு.
இந்த திராவிட ஹைனாக்கள்லாம் என்ன நிலைமைக்கு ஆக போறாங்கிறத நினைக்கும் போது தான் கஷ்டமா இருக்கு. அண்ணன் சும்மாவே அடிப்பாரு, சும்மாவே மிதிப்பாரு, உருட்டு பொழந்தெடுப்பாரு அந்த ஒன்றுத்துக்காகாத பழைய பில்டிங்கை. அந்த பில்டிங்குன்னு தனியாக ஒரு கூட்டம் போட்டால் என்னவாகும்? கண்டென்ட்டே அதான். போகிற போக்கில் ரெண்டு தட்டி தட்டி போகிறது வேற, ஆனால் பொதுக்கூட்டமே அதற்காக தான் நடக்குது. அப்படிங்கும்போது அது எப்படி இருக்கும்? சம்பவம் உறுதி. அதாவது நம்ம வேதனை பார்க்க ஒன்றும் இல்லை, பெரியாரை போற்றுவோம் அப்படின்னு அண்ணன் சீமான் அவர்கள் தலைப்பு வைத்து ஒரு கூட்டம் நடத்துறாங்கன்னா அது ஒரு குறள் வேற சொல்லியிருக்காங்க, குறள் வேற போட்டிருக்காங்க பாருங்க. அதாவது பெரியவர்களேருந்து மதித்து நடக்காம இருந்தா அது வந்து அப்படின்னு சொல்லி ஒரு குறள் போட்டிருக்காங்களா, பெரியவர்களை மதித்து நடக்க வேண்டும், அவர்கள் வந்து மனசு கோணாதபடி நடக்க வேண்டும் என்று அந்த குறளுடைய பொருள் வருகிறது. அப்படி அண்ணன் சீமான் அவர்கள் எப்படி அந்த பெரியவர்களை வந்து மதிக்க போறாரு, அந்த பெரியவராக இருக்கக்கூடிய பெரியாரை எப்படி மதிக்க போறாரு, நம்ம பார்க்க தான் போறோம். சம்பவம் உறுதி. ஜனவரி மூன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பட்டாசா இருக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல முதல் Blast. எந்த Blast பார்த்தீங்களா? இந்த Blast தான். பார்ப்போம், காத்திருப்போம். ஆர்வத்தை சோகம் வந்தனோ சோகத்தோட நம்ம காத்திருப்போம். பெரியாரை அண்ணன் சீமான் அவர்கள் போற்றி பாடுவதை நாம் காதால கேட்டு துக்கத்தை நம்ம வந்து ஆழ்ந்து இருக்க போகிறோம், துக்கத்தில் ஆழ்ந்து இருக்க போகிறோம். அதை நம்ம பார்க்க தான் போகிறோம். அடுத்து வர்ற டிசம்பர் இருபதாம் தேதி திருச்சியில் ஒரு கருத்தரங்கம் நடக்குது. நாம் தமிழ் கட்சியுடைய கருத்தரங்கம் நல்லா இருக்குல்ல? பாரதியை போற்றுவோம், பாரதியரை போற்றுவோம் அப்படிங்கிற தலைப்புல ஒரு கருத்தரங்கம் நடக்குது. அதுல ஈவ ராமசாமி பற்றி குறிப்பாக பேச தான் போறாங்க. ஏன்னா அதில் போட்டிருக்காங்க சாதிவெறி ஈவேரா, சமத்துவ போராளின்னு சொல்லி இவரை நம்ம ஐயா பாரதியார் அவர்களையும் குறிப்பிட்டிருக்காங்க. முரட்டு சம்பவமா இருக்கே இந்த வர இந்த வருஷத்துடைய முடிவும் சரி, அடுத்த வருஷத்துடைய தொடக்கமும் சரி, பிளாஸ்டோ பிளாஸ்ட்டுங்க. பாவங்க, சும்மா அண்ணன் சீமான் அவர் பேசும்போது சும்மா ஈரோட்டில் பேசுனதுக்கே, சும்மா ஒரு ப்ரெஸ் மீட்டில் பேசுனதுக்கே இவங்க வீட்டை முற்றுகையிட வந்தாங்க. இப்போ தனியாக கூட்டம் போடுறது, கருத்தரங்கம் நடத்துறது, வச்சு புழக்கிறத பார்த்து இவங்க என்ன செய்ய போறாங்க? உண்மையிலேயே அவரை ட்ரிகராக்கி விடுறது இவங்க தான். இந்த திராவிட கூட்டம் இருக்குல்ல, இதுதான். அங்கே போய் அந்த விஜய்ங்கிற அமைப்பு சார்பாக நடத்துகிற அந்த கூட்டத்தில் பாரதியாரை பற்றி நான் சீமான் அவர் பேசிட்டு வந்துட்டாங்க. அதை எடுத்துக்கிட்டு எப்படி பாரதியார் விஜய் ஆர்எஸ் சொல்லி கீழே போய் அங்கே போய் எப்படி பேசலாம் அப்படி இப்படி நீங்கள் ட்ரிகர் ஆக்கி விட்டதுனால விட மாட்டேன் அவங்கள கடுப்பாறீங்களா? இதே திருப்பி சரி பாருங்கிற மாதிரி இப்போ பெரியாரை போற்றோம் மாநாடு போட்டிருக்காரு. அது ஒரு பொதுக்கூட்டம் அறிவிச்சிருக்காரு அண்ணன் சீமான் அவர்கள். என்ன ஆக போறான்னு தெரியலங்க. ஒருவேளை சீமான் வந்து பெரியாரை புகழ்ந்து தான் பேச போறாருன்னு நம்ம நினைப்பாங்க. ஆமா, புகழ்ந்து தான் பேச போறாரு, சத்தியமா புகழ்ந்து தான் பேச போறாரு. எப்படி புகழ்ந்து பேச போறாருங்கிற மட்டும் பாருங்க. இனிமே அப்படி இப்படி இல்லை, ஸ்ட்ரைட்டா அடிதான். சொன்னார்ல அண்ணே, இந்த திராவிட பில்டிங்கை வந்து உடச்செறிவேன்னு உடைக்க போறாரு, நொறுக்க போறாரு, பார்க்க தான் போகிறவர்களே. இந்த இருபதாம் தேதி கருத்தரங்கம் திருச்சி நடக்குது. உறவுகள் யாராச்சும் இருந்தீங்கன்னா நிச்சயமா வந்து கலந்துக்கங்க. அன்றைக்கு காலையில் அதே மகாலில் தான் நாம் தமிழ் கட்சிக்குரிய இளைஞர் பாசறை கலந்தாய்வு நடக்குது. அண்ணன் சீமான் அவர்கள் வராங்க. அண்ணன் சீமான் அவருடைய தலைமையில் மாலை மூன்று மணிக்கு இந்த கருத்தரங்கு நடக்குது. தொடர்ச்சியான பிளாஸ்டிக்களை அண்ணன் சீமான் அவர்கள் வைப்பதற்கான காரணம் என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? என்னவா இருக்கும்? என்னவா இருக்கும்னா ஒன்றும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அதிகபட்சம் அவங்க பெரியார் பேசிட்டு இந்த சில நபர்கள்லாம் இங்கே புதுசாக கட்சி ஆரம்பிச்சாங்கலாம் பெரியார் ஓவரா பேசி நாங்கள் தான் சாதிக்க போகிறோம், இதை பண்ண போகிறோம், சனாதனத்தை எதிர்க்க போகிறோம்னு பேசுவாங்க. பெரியார் ஒன்றும் இல்லடா, பெரியார் இது மண்ணுங்கிறாங்க, பெரியாரே ஒரு மண்ணுடாங்கிறத ஆல்ரெடி நிறுவிட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் இருக்குல்ல, அதை உடச்சி மக்கள்கிட்ட நிறுவிட்டோம்னா பெரியார் எவன் சொல்றானோ அவனுக்கு ஓட்டு விழுகாது. பெரியாரை சொன்னீங்கன்னா எவன் ஓட்டு போட மாட்டேன், பெரியாருங்கிற பேரை சொல்லி ஓட்டு போடுன்னு சொன்னா போட மாட்டேன். அப்படிப்பட்ட நிலையை மக்களுக்கு அந்த புரிதலை, புரிதல் இல்லாமல் இருக்காங்கல்ல, அந்த புரிதலை உருவாக்குவோம். ஏன்னா இன்னைக்கு முற்போக்குவாதி அவர் வந்து ஒரு இன்டெலெக்சுவலாக பேசுவார் அப்படின்னா அவர் பெரியாரிஸ்ட் அப்படின்னு இருக்கிறது அது ஒரு இலவும் இல்லை, அது ஒன்றும் இல்லை அப்படிங்கிறத வந்து தனியாக நம்ம சொல்லிட்டு இருந்தோம். இப்போ சீமான் அவர்கள் பெரிய கூட்டம் போட்டு தமிழக மக்களுக்கு, உலக தமிழர்களுக்கு பாடத்தை எடுக்க போகிறார். இதற்கு பிறகு தன்னை பெரியாரிஸ்ட் என்ற கருப்பு சட்டை போட்டு தெருவில் தெரிஞ்சா அந்த நபரை பார்த்து இழிவாக பார்க்கக்கூடிய நிலை உருவாகும். வந்து பெரியாரிஸ்டா, சி பெரியாரிஸ்டா, இவன்டா டே இவன்டா பெரியாரிஸ்டாண்டவன் அப்படின்ற நிலைமை மக்கள் மத்தியில் வருதா இல்லை மட்டும் பாருங்க. அந்த நிலைமையை நாம் தமிழர் கட்சி தமிழ் தேசியர்கள் அண்ணன் சீமான் அவர்கள் உருவாக்குவார். பார்க்க தான் போறீங்க உறவுகளே. இதை பற்றி உங்களுடைய கருத்து சொல்லுங்க. தொடர்ச்சியான சம்பவங்களுக்கு நம்மளும் காத்திருக்கோம். பெரியாரா அண்ணன் சீமான் அவர்கள் போற்றி வணங்குவதை நம்ம காதால கேட்பதற்கு என்ன போல யாரெல்லாம் காத்திருக்கீங்க அப்படிங்கிறத உங்களுடைய ஊர் பேர் தொகுதியெல்லாம் சேர்த்து பதிவு பண்ணுங்க கமெண்ட்ல தெரிஞ்சுக்கிட்டோம். சம்பவம் உண்டு.